ஆன்மீக அன்பர்களே, ஜெயா தொலைக்காட்சியின் இனிய நேயர்களே, புலர்காலை பொழுதில் இந்த நல்ல நாளில் நல்ல விடியலில் அறுபத்தி எட்டாவது பீடாதிபதி ஜெகன் புகழும் ஜெகத்குரு குருமகா சன்னிதானம் இந்த மண்ணையும் மக்களையும் காப்பதற்காகவே தன்னை கரைத்த thava velvi ஞான வேள்வி சித்தர் என்று பல உரையாசிரியர்களால் பாராட்டப்பெற்ற காஞ்சி மகானுடைய அதிசயங்கள், அற்புதங்கள், ஆனந்தங்கள், வரலாறுகள், அவருடைய கொள்கைகள் இவற்றையெல்லாம் அவ்வப்போது நாம் செவிமடுத்து வருகின்றோம். அந்த வகையில் இன்றைய தினம் ஒரு நண்பகல் வேளையிலே ஸ்ரீமடத்தில் நடந்த ஒரு அதிசயத்தை உங்கள் கண்முன்னே கொண்டு வரப்போகின்றேன். பெரும் திரளாக ஒரு பக்தர் கூட்டம் ஒரு புது வருட தொடக்கத்தை ஒட்டி ஒரு ஒரு ஆண்டு தொடங்கிய முதல் பத்து தினங்களுக்குள் எல்லோரும் வரிசை வரிசையாக எறும்பு எப்படி இரை நோக்கி செல்லுமோ, வெள்ளக்கட்டியை நோக்கி செல்லுமோ, எப்படி வண்டுகளெல்லாம் மகரந்த சேர்க்கைக்கு செல்லுமோ, அதுபோல ஒரு இந்த மகானை சொல்லி சாறை சாறையாக பக்தர் கூட்டம். ஒரு கணவன் மனைவி, ஒரு ஏழு எட்டாம் வகுப்பு படிக்கக்கூடிய ஒரு குழந்தை பெரியவாளை பார்த்தோன்னு நெடுஞ்சாங்கடையாக namaskaram பண்ணிட்டு, தாத்தா சாமி தாத்தா சாமி எனக்கு உங்கள் auto graph போட்டு கொடுங்க. எல்லாரும் ரொம்ப விக்கிச்சு போயிட்டாங்க. திடீர்னு அந்த குழந்தை namaskaram பண்ணது. அவள் அப்பா அம்மா பெரியவாளுடைய பெரிய டிவோட்டி, பரம பக்தர்கள். திடீர்னு போய் ஒரு ஞானகுருகிட்ட போய் உங்கள் auto graph போட்டு கொடுங்க. periyava சிரிச்சுட்டு, எதுக்கு கண்ணா? இல்லை, நான் எல்லாத்தையும் இந்த நோட் புக்கில் வாங்கி வச்சுருக்கேன், எனக்கு உங்கள் கையொப்பம் வேணும். அப்படியா? தண்டத்தை கீழே வச்சுட்டு பேனாவை கொண்டு வர சொல்லி narayana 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 அப்படின்னு எழுதி மேலே கையெழுத்தை போட்டு கீழே நம்ம மடத்தோடைய சீல் வச்சு கொடுத்துரு குழந்தைக்கு. அவள் அப்பா அம்மாக்கெல்லாம் ரொம்ப மகிழ்ச்சி, சந்தோஷம். அதே சமயத்துக்குள்ளே மனசுக்குள்ளே அச்சம், இந்த மாதிரி குழந்தை கேட்டுட்டானே. இப்போ periyava அந்த தம்பதியரை பார்த்து சொன்னாராம், இருந்து மற்ற பூஜையெல்லாம் பார்த்துட்டு காமாட்சியை சேவிச்சுட்டு சாப்பிட்டுட்டு போகும்போது என்னை பார்த்துட்டு போங்கன்னாராம். ஏதோ குழந்தை தப்பு பண்ணிடுத்து போல நம்மள்கிட்ட சுட்டி காட்ட போகிறாருன்னு நினச்சிட்டு அவன் மனசுக்குள்ளே ஒரு சின்ன இறுக்கம். எல்லாத்தையும் முடித்தா prasadham லாம் சாப்பிட்டாங்க, காமாட்சி கோயில் போனாங்க. மீண்டு வந்தால் சாயந்தர நேரத்தில் பெரியவாளை நெடுஞ்சாங்கடையா namaskaram பண்ணிவிட்டு periyava புறப்பட்டுமான்னு கேட்டபோது சித்த இரு அப்படின்னு periyava அந்த குழந்தைய கொடுத்து ஒரு நோட் புக்கை நீட்டி, நீ ஒரு கையெழுத்தை எனக்கு போட்டு தரியா அப்படின்னதான். அந்த குழந்தை கடுக்குன்னு சிரிச்சதான். போட்டு கூட அப்படின்னதான். கையெழுத்த ஏ இதை பத்திரமா வைங்கப்பா பீரோவில் அப்படின்ட்டு periyava உள்ளே போயிட்டாராம்.
மறுநாள் சாயரட்ச எல்லா வேலையும் முடிஞ்சோடனே சும்மா அப்படி எல்லாம் சத்சங்கம் மாதிரி பேசின்னு இருக்கும்போது பெரியவாள்கிட்ட ஒருத்தர் கேட்டாராம், periyava அந்த குழந்தையோடைய கையெழுத்தை வாங்கி வச்சுட்டே, அதாவதுடா அவன் எல்லா பெரிய மனுஷால்ட்டையும் கையெழுத்து வாங்கிக்கிறான், அப்போ அவனுடைய கையெழுத்தை நம்ம வாங்கினா அவன் மனசில் என்ன, தானும் ஒரு பெரிய மனுஷனுங்கிற எண்ணம் வரும், அவன் எண்ணத்தில் ஒரு உயர்வு வரும், தான் பிற்காலத்தில் ஏதாவது சாதிக்கணுங்கிற ஒரு எண்ணத்தை பிறக்கிறதுக்கு நம்ம அது மாதிரி செய்யணும்டா. இந்த மடத்தில் வர எல்லாரும் நமக்கு பெரிய மனுஷன்தான், எல்லாரும் சமந்தான் சொன்னபோது பக்கத்தில் இருந்த மேலாளர் கண்ணில் அப்படி பாதரச குண்டு மாதிரி ஆனந்த கண்ணீர் உருண்டு ஓடியதான். ரொம்ப நுட்பமானவர் மகா பெரியவர். மகா பெரியவருடைய அத்தியந்த பரம பக்தர் ஒருத்தர், அவருக்கு ஏதாவது ஒரு விஷயங்கள் செஞ்சு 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 மகிழ்ச்சி ஊட்டுவார். அப்படி ஒரு தடவை என்ன பண்ணார், திண்டிவனத்தில் periyava படித்தது எனக்கு தெரிஞ்சு அதுவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலு அஞ்சு வாக்கில் இருக்கும் அது. அப்போ என்ன ரெண்டாம் வாரம்னு சொல்லுவாள். பெரியவாளுடைய அங்கே படித்ததுக்கான அந்த பள்ளிக்கூடத்தில் ஏதாவது கிடைக்குதான்னு அலசி தேடி பிடிச்சி எல்லாம் பார்த்தா, இது நான் சொல்கிறதே ஒரு ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு, அந்த தினசரி வதிகை பதிவேட்டில் ஒரே ஒரு பேஜ் மட்டும் இருக்குது. அதில் இந்த சுவாமிநாதன்கிற பெரியவாளுடைய அந்த ஒரிஜினல் இயற்பெயரோடு இருக்குது. அந்த பக்கத்தை கேட்டு வாங்கி பத்திரப்படுத்தி எடுத்துட்டு ஆந்திராவில் முகாமிட்டு இருக்கக்கூடிய பெரியவரை பார்த்து கொண்டு போய் கொடுத்துட்டார். எல்லாருக்கும் ஒரு சந்தோஷம் தானே, மகானுக்கு நம்ம ஒரு பெரிய பல ஆண்டுகளுக்கு முன்பு உள்ள ஒரு விஷயத்தை நினைவுபடுத்தி கொடுக்குறோன்னு. periyava அதை ஒன்றும் அப்படியே வாங்கி வச்சுட்டு மற்ற காரியங்களை பார்த்துருக்காரு. நள்ளிரவு நேரம் ஒரு டார்ச் லைட்டை எடுத்துன்னு வந்து லென்ஸை வச்சு இப்படி பார்த்தாராம். இந்த கொண்டு வந்து கொடுத்த அத்தியந்த அந்த நண்பரை கூப்பிட்டாராம், இங்கே வா, இல்லை சுவாமிநாதன்கிற பேர் கடைசியே இருக்கே, நான் மண்டு முட்டாள்னு நினச்சியோ? அவர் சிரிச்சாராம். இல்லை periyava, நீ நினச்ச ஒன்று அல்பபெட்டிக் ஆர்டரில் பேர் இருக்கணும், இல்லை வேறு மாதிரி ரேங்க் ஹோல்டராக இருக்கணும், என் பேர் கடைசியாக இருக்கேன்னு நினச்சியா? எங்கள் அப்பா அந்த காலத்தில் கல்வி அதிகாரி, அவருக்கு திடீர் திடீர்னு ட்ரான்ஸ்ஃபர் வந்துடும். என்னை இந்த பள்ளிக்கூடத்தில் சேர்க்கும்போது செப்டம்பர் மாதம் கொண்டு வந்து சேர்த்தா, அதனால் கடைசியாக என் பேர் சேர்ந்தது, நான் கொஞ்சம் நன்னா தான் படிப்பேன் அப்படின்ட்டு உள்ளே போனாராம். இந்த மாதிரி குழந்தைத்தனமும் குழந்தைகளிடத்தில் பெரியத்தனமும் காட்டிய periyava periyava தான். மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.